என்னம்மா பண்ண போகிறீங்க?
கொத்தவரங்காயில் கூட்டு பண்ண போகிறோமா.
ம்.
எல்லோரும் பொரியல் தான் பண்ணுவாங்க, நானும் பொரியல் தான் பண்ணுவேன். இருந்தாலும் கொத்தவரங்காயை அந்த கூட்டு பண்ணி பார்க்கலான்னு இப்போ இன்றைக்கி கூட்டு பண்ண போகிறேன்.
சரி, சொல்லுங்கள். சொல்லுங்கள், தேவையான பொருட்கள்லாம் சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ 200 கிராம் கொத்தவரங்காய் ரெண்டாக ஒடிச்சு வச்சுக்கிறணும். இளசாக இருக்கணும், அது பிஞ்சாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 4 காஞ்ச மிளகாய், பெருங்காயம், மஞ்சத்தூள், பருப்பு.
துவரம்பருப்பு எவ்வளோ, கொத்தவரங்காய் எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
அதான் கொத்தவரங்காய் 200 முதவே சொன்னேனே.
ஆ சரி.
200, 4 காஞ்ச மிளகாய், பருப்பு 100.
ம்.
இப்போ பருப்பு வெந்த விட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
சரி, சொல்லுங்கள்.
பருப்பு இப்போ வேக போட போகிறேன்.
ம். இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கு.
ஆமாம், மஞ்சத்தூள், பெருங்காயம் இது போட்டு பருப்பு
இப்போ குக்கரில் வச்சுட்டீங்க பருப்பை.
ஆமாம், இப்போ குக்கரில் பருப்பு வச்சுருக்கேன். அது பருப்பு வெந்தோடனே உங்களுக்கு எல்லாம் வதக்கி காமிக்கிறேன்.
ம்.
இப்போ அது வேகட்டும்.
ம்.
இப்போ இந்த பக்கம் வந்து உங்களுக்கு காய் வேக போட்டு காமிக்கிறேன்.
சரி.
எண்ணெய் ஊற்றி வதக்கி.
ம்.
இப்போ எண்ணெய் ஊற்றுறோமா, இந்த காய் கொஞ்சம் வதங்கணும்.
ம்.
வதங்கிட்டு வேக போடணும். இப்போ வதக்கணுமா,
ம்.
காய் வதங்கணும். ஓரளவு வதங்கின விட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வைக்கணும்.
ம். காயை வதக்கணும். இது மெயின் வந்து இது காய் வதங்குறது தானே.
ஆமாம் ஆமாம், வதங்கிட்டு தண்ணி ஊற்றணும்.
வதக்கிட்டு தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்.
அப்போ தான் டேஸ்ட் இருக்கும்.
ஆ,
நல்லா பளபளன்னு வதங்கிருக்கு.
இன்னும் வதங்கணுமா, அப்படியே சுருங்கணும்.
ம். சரி.
ஒரு மாதிரி சுருங்கினா தான் தண்ணி ஊற்றணும்.
இந்த கூட்டை பற்றி சொல்லுங்கம்மா.
இந்த கூட்டுமா எதுவுமே இந்த வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லைம்மா, ரொம்ப ஈஸி. இது வதங்கணுன்னு வேக வச்சு தாளிக்க வேண்டியது தான். பருப்பு வந்து ஒரு அரை கப்பை ஊற்றி காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கிறோம். ஏற்கனவே பருப்பில் மஞ்சத்தூள் பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கு. ஆனால் கொஞ்சம் நம்ம வேணும்னா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம்.
இது காலையில் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, கட் பண்ணுற வேலை கூட கம்மி.
ஆமாம் ஆமாம், சும்மா ரெண்டாக ஒடிச்சு போட்டு அப்படியே வதக்கி விட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக வச்சிட வேண்டியது.
கிள்ளி
உப்பு போட்டு வேக வச்சு பருப்பை போட்டு தாளிச்சிடணும்.
லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுக்கலாம்லம்மா சாப்பாடுக்கு.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் செய்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நறுக்கிக்கிட்டு இருக்கிற வேலையே இல்லை இதில்.
பருப்பை வேக வச்சு இது பண்ணிடணும்.
ஆமாம்,
ஆனால் இந்த காயை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும்.
பொறுமையாக கொஞ்சம் வதங்கணும்.
2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கீங்களாம்மா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வதங்கணுமில்லம்மா, இல்லாட்டி பிடிக்கும்ல. இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன்.
இது வேகிற அளவு தண்ணி என்னம்மா?
ஆமாம், கொஞ்சம் வேகிற தண்ணி இந்த காய் மூழ்கிற வரைக்கும் ஊற்றிருக்கேன்.
ம்.
இப்போ உப்பு கேட்ப தான் போடணும். ஏன்னா ஒருத்தர் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் அதிகமாக சாப்பிடுவாங்க.
சரி, சொல்லிட்டீங்கல்ல. சரி, ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமாம்
இப்போ மூடி வச்சு வேக வைக்கணுமாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ம். மூடுங்க.
இந்த மூடி உப்பு போட்டு வேக வைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பருப்பு வெந்த உடனே, காய் வெந்த உடனே பருப்பு ஒரு அரை கப்பு போட்டு காஞ்ச மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடணும்.
சொல்லுங்கள் சத்தமாக. காஞ்ச மிளகாய் கிள்ளி வைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், கிள்ளி வச்சு இப்போ காய் வெந்தோடனே தாளிக்கணும்ல.
இதை விட ஈஸியாக வந்து செய்ய முடியாதுல்ல ஒரு சைட் டிஷ்.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம், சைட் டிஷ் வந்து தேங்காய் அது இதெல்லாம் அரைச்சி ஊற்றி ரொம்ப இதாகும்,
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா?
லேட்டாகும். ஆ, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா பருப்பு போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாமா?
ஆ.
ம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும்.
ஆமாம், மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு வேக வைக்கும்.
ம்.
நல்லா வேகட்டும்.
ஆ, பருப்பு வெந்துருச்சுல்லம்மா?
ஆ, பருப்பு வெந்துருச்சுமா.
ம்.
பருப்பு இங்கிட்டு வெந்துருச்சு, அங்கிட்டு காய் வேகுது. அடுத்து ரெண்டும் ஒன்றா ஊற்றி தாளிக்கிறது தான் வேலை, வேறு வேலை எதுவுமே இல்லை இதுக்கு.
ஓகே. அரை கப்பு பருப்பாம்மா?
ஆமாம், அரை கப் சரியா.
ஆடா, வெந்துருச்சாம்மா?
இன்னும் கொஞ்சம் வேகணுமா?
ம்.
வேகணும்.
என்ன வேகணுமா?
ம்.
ம், வேகட்டும்.
காய் வெந்துருச்சு, இப்போ தாளிக்கிறேன். கடுகு போட்டேன், கருவேப்பிலை.
தாளிச்சிட்டிங்களா?
ஆ, தாளிச்சு. இப்போ காய் வெந்துருச்சுமா.
ம்.
இப்போ இந்த பருப்பு போடுறேன். அரை கப்பு பருப்பு.
சூப்பராக இருக்கே.
கூட்டுனா நல்லா தான் இருக்கும்.
நல்லா வாசனையாக இருக்கு. தாளித்து கொட்டியாச்சு.
ஆமாம், இப்போ நான் தாளித்து கொட்டிட்டேன். பருப்பும் காயும் ஒன்றா வேகுது. ஆனால் உங்களுக்கு தேவைன்னா
தேவைன்னா
தேவைன்னா அரிசி மாவு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் கரைச்சி ஊற்றிக்கலாம்.
அப்போ சேர்ந்த மாதிரி வரும்.
ஆமாம், சேர்ந்த மாதிரி. இப்போ ஊற்றிக்கலாமா அரிசி மாவு?
ஆ, ஊற்றிடலாம்.
ஆ, கொஞ்சம்.
குழம்புக்கு இது நல்ல காம்பினேஷன். என்னம்மா?
ஆமாம், நல்லாயிருக்கும். மாவு கரைச்சி ஊற்றுறேன்.
அரிசி மாவு ஒரு ஸ்பூன். ஆ, சொல்லுங்கள்.
அரிசி மாவு ஒரு டீஸ்பூன். எல்லாமே கலந்து ஊற்றி கரைச்சி ஊற்றுனோம்னா இது மாதிரி கூட்டு மாதிரி வந்துடும். இந்த பாருங்க, தெரியுதா? தெரியுதா?
தெரியுது தெரியுது.
அவ்வளோதான், ஆஃப் பண்ண போகிறேன்.
ஆஃப் பண்ணிடுங்க.
ஆமாம்.
நம்மளோட கொத்தவரங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆ, சொல்லுங்கம்மா.
கொத்தவரங்காய் கூட்டு பண்ணியிருக்கேம்மா.
ம்.
எல்லோரும் பொதுவாக அந்த பொரியல் தான் பண்ணுவாங்க. நான் கொத்தவரங்காயில் கூட்டு பண்ணியிருக்கேன். Sree Lakshmi சேனலில் வரும், நீங்கள் பாருங்கள். Sree Lakshmi சேனலில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.